வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் மேற்கு மாவட்டம் வெப்படை குள்ளநாயக்கன் பாளையத்தில் கண்ணப்பர் பாய்ஸ் சார்பாக நடைபெற்ற கபடி போட்டியை KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் துவக்கி வைத்தார். நாமக்கல் மேற்கு மாவட்டம் வெப்படை குள்ளநாயக்கன் பாளையத்தில் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் மண்டல பூஜையில் KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். திருச்சி உறையூர் காவேரி கல்யாண மண்டபத்தில் நடைபெற்ற திருச்சி கொங்கு நண்பர்கள் சங்கத்தின் 49வது ஆண்டு விழா நிகழ்ச்சியில் கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையின் தலைவர் ஐயா ஆர் தேவராஜன் அவர்கள், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER Eswaran BE MLA அவர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் துணை பொதுச் செயலாளருமான AKP Chinraj ex MP அவர்கள், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். திருச்சி மாவட்டம் தொண்ணூர் உழவர் சந்தை மைதானத்தில் நடைபெற்ற சோழிய வேளாளர் எழுச்சி மாநாடு பொதுக்கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக KMDK MLA ER Eswaran அவர்கள் கலந்து கொண்டார். திருச்செங்கோடு நகராட்சி அலுவலகத்தில் நகராட்சி வளர்ச்சி சம்பந்தமாக நகராட்சி ஆணையாளர் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் ER Eswaran MLA அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார். இந்தியாவை அச்சுறுத்தலாக கருதுவதால் பேரழிவு ஆயுதங்களை பாகிஸ்தான் வாங்கி வருவதாக தகவல். சீனாவிடமிருந்தும் வெளிநாட்டு தரகர்களிடமிருந்தும் பேரழிவு ஆயுதங்களை வாங்குவதாக அமெரிக்க பாதுகாப்பு புலனாய்வு அமைப்பு அறிக்கை. அர்ஜென்டினாவில் ஃபைனல் டெஸ்டினேஷன் பிளட் லைன்ஸ் படத்தை பார்த்து கொண்டிருந்த போது தியேட்டரின் மேற்கூரை திடீரென இடிந்து விழுந்ததால் அதிர்ச்சி. படத்தில் தான் நடக்கிறது என முதலில் நினைத்தேன். என் மீது சிறிய பகுதி விழுந்த பிறகுதான் பதறி அடித்து வெளியேறினேன் என படத்தை திரையரங்கில் பார்த்தவர் பேட்டி. மழையால் மேற்கூரை வலுவிழந்திருக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் காலியாக உள்ள 6 மாநிலங்களவை இடங்களுக்கான தேர்தல் ஜூன் 19ஆம் தேதி நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. Vaiko, Shanmugam, Wilson, M M Abdullah, Anbumani, Chandrasekaran ஆகிய 6 உறுப்பினர்களின் பதவி ஜூலை 24ஆம் தேதியுடன் நிறைவு பெறுகிறது. லாப நோக்கில் பார்த்தால் ஐபோன்கள் தயாரிப்பை அமெரிக்காவுக்கு மாற்றுவதற்கு பதிலாக வெளிநாடுகளில் தயாரித்து அங்கு இறக்குமதி செய்யப்படும் ஐபோன்களுக்கு 25 விழுக்காடு வரி விதிப்பை ஏற்றுக்கொள்வது சிறந்தது என ஆப்பிள் நிறுவன தொழில்நுட்ப ஆய்வாளர் மிங் சீகோ எக்ஸ் தளத்தில் கருத்து. தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழை பரவியுள்ளதாக வானிலை மையம் தகவல். மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக்கக்கூடும் என்றும் கணிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.